இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏற்கனவே வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து கொக்கோபீட்டு சாயில் எல்லாமே கலந்துருக்கு. பசுமையாக இருக்கு பாருங்கள். பிளான்ட் எந்த அளவுக்கு அழகாக வளருதுன்னு சொல்லிட்டு எனக்கே பார்க்கும்போது கூட ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வளருது. நம்ம ஒவ்வொரு எரு ஃபெர்டிலைசர்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது சூப்பராக வளரும். அது போல் நல்லா பசுமையாக வளரணும்னா நீங்கள் ரொம்ப ரெயின் வரப்ப மழையிலே வச்சிடக்கூடாது. ரொம்ப மழையிலே வச்சிட்டிங்கன்னா வேரல்கள் வரும். அதாவது ரொம்ப நாள் இருக்கிற செடி, இப்போ 1 இயர் 2 இயர்ஸ்க்கு இருக்கிற பிளான்ட்டெல்லாம் நீங்கள் மழையில் வச்சிடலாம். அது கூட பாட்டிலேருந்து தண்ணியெல்லாம் இறங்கி வந்துடணும், பாட்டுக்குள்ளே அடியில் இறங்கி வந்துடணும். அப்போ தான் நல்லது. அது போல் தான் சாமந்தி செடி நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா ரெய்னி சீசனில் வேரல்கள் வரும் சாமந்தி செடியெல்லாம். அதுக்கு சொல்கிறேன் நான் எப்படி பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். புது செடிங்கெல்லாம் இப்போ வளருது பாருங்கள். இப்போ புது செடி வந்து இந்த மாதிரி புது செடி இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது கொஞ்ச நாளானா இந்த செடிங்கெல்லாம் தொடர்ந்து ரெயினில் வைக்கக்கூடாது. அதுக்கு நான் சொல்லிக்கிறேன். சாயில் அது போல் இருக்கணும், அதுக்கேற்ற போல். ஏன்னா தண்ணி இறங்கிடணும்னு சொல்லிட்டு என்னதான் தண்ணி இறங்கினாலும் அதிகமாக தண்ணி விழும்போது இப்போ சாயிலுக்குள்ளன்னு இல்லை, பொதுவாக லீஃப் மேலேயே தொடர்ந்து ஒரு சின்ன செடிக்கு ஊற்றிக்கினே இருந்தால் தண்ணி மேலே இலையும் அழுகிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். மெத்து மெத்துன்னு ஆகிட்டு வாடி போய் காஞ்சிடும். அதுக்கு சொல்கிறேன். லீஃப் எல்லாம் கூட நல்லாயிருக்கும். நம்ம மழையில் ஒரு நாள் வைக்கிறது மறுநாள் எடுத்துடணும். அது போல் தான் நான் இப்போ மாற்றி மாற்றி வச்சுன்னு இருக்கேன் பிளான்ட்டெல்லாம். எல்லா பிளான்ஸும் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் முடிகிற அளவுக்கு நான் இந்த பிளான்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுன்னு இருக்கேன். இப்போ வந்து இது நேற்று கொண்டு வந்துட்டேன், தண்ணி கிடையாது. ஒரு 2 டேஸ் இருக்கும், ஒரு நாள் இல்லை, 2 டேஸாக நான் வந்து மழை விழாத பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அடிக்கடி இந்த செடி மேலே இருக்குது தண்ணி, அதனால சொல்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியும் எத்தனை நாள் இது செடி மழையில இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த செடி பாருங்கள், இதெல்லாம் மொட்டு வச்சிருச்சு. இந்த மொட்டு வைக்கிற சமயத்துலேயே இந்த எரு கொடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் பாருங்கள் சூப்பராக வளருது. அதாவது நல்லா வளர்ந்துக்கிட்டே இருந்தது இந்த வெள்ளை சாமந்தி. இந்த பாட்டுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பாட்டில் தான் வச்சு வளர்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால நான் வச்சுட்டேன். ஏன்னா இது போல் இது வந்து இந்த பாட்டே வந்து 100 ருபீஸு சொல்கிறேன். கார்டனில் வாங்கினது தான். அது ரொம்ப நாளாக பார்த்துருப்பீங்க, ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துட்டு நின்னேன். இந்த பாட்டை வச்சு இந்த பாட்டில் இருந்து கூட ஊற்றி கலந்து இது செடி நட்டுடலாம் அப்படியே ஸ்ட்ரைட்டான்ட்டு நான் செடி அதுக்குள்ளேயே போட்டுட்டேன். ஏன்னா பெரிய செடி வந்து இப்போ ஒன்று தான் இருக்குது என்கிட்ட. நான் வந்து இந்த பாட்டில் போட்டு வளர்க்குறேன். இந்த பாட்டில் கூட நான் கட்டிங்ஸ் பண்ணிவிடுவேன். அப்போ எல்லோரும் கேட்குறவங்களுக்கு நான் தருவேன். ஏன்னா இன்னும் இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் இருக்குது. அது இனிமேல் தான் நான் வைக்க போகிறேன் சேலுக்கு. சொல்கிறேன் நான் எப்படியெல்லாம் நம்ம பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இப்போ இது போல் வளர்கிற செடி நான் மழையில் வைக்கல. இப்போ மழையில் வச்சுட்டிங்க, ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள், அதாவது 3வது நாள் நீங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றணும். எதுக்கு சொல்கிறேன்னா கொஞ்சம் சாயிலெலாம் ட்ரை ஆகணும், அதுக்கு சொல்கிறேன் நான். ரொம்ப ஈரப்பதமாக மழையில நனைஞ்சிட்டு அந்த செடிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே நான் வந்து காஃபி பவுட்ரெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் மாடியில் வச்சுருந்தீங்க ரெயின்லனா அதுக்கு வந்து ரொம்ப திக்காக கலந்துட்டு கொஞ்சமாக கால் ஸ்பூன் வந்து அப்படியே சாயிலுக்குள்ளே போட்டுடணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன், ஊற்றிடணுன்ட்டு. அதாவது திக்காக பாருங்கள். இது வந்து பனானா பீல்ஸு. ஆனால் ஒரே ஒரு பனானா பீல் தான் நான் போட்டிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் கிண்ணத்தில் ஊற்றிட்டு நீங்கள் ஒரு பனானா பீல் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடணும். லைட்டாக பிசைஞ்சால் போதும், ரொம்ப அழுத்தி ரொம்ப மையெல்லாம் பிசைய தேவையில்லை. லைட்டாக பிசைஞ்சிட்டு நான் இது போல் பாட்டிலில் நைட்டே ஊற்றி வச்சுட்டேன் இந்த பனானா பீலு. இது போல் நீங்கள் செய்யலாம். ஏற்கனவே மழை வருது இப்போ, இந்த சமயத்துலலாம் நம்ம இப்படி தான் கொடுக்கணும், அதுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், இது வந்து கஞ்சி தண்ணி. இது வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணி. இது கூட செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சாமந்தி செடிக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணி வீடியோ பண்ணியிருக்கேன். சூப்பராக வளருது அந்த செடியெல்லாம். இந்த செடிங்களுக்கெல்லாம் கூட நான் ஊற்றிருக்கேன், சொல்கிறேன். எல்லா செடிக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இது எப்படி கொடுக்கறதுன்னா, இப்போ நம்ம வந்து ரொம்ப திக்காக இருக்குது, அரை கிளாஸில் வந்து ஒரு வாழைப்பழம் தோல் பிசைஞ்சு வச்சுருக்கிறோம் திக்காக. இது வந்து கஞ்சி தண்ணியாக ஒரு சின்ன சின்ன பிளான்ட்டு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக தான் ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிற ஒரு ஸ்பூனு ஒன்றும் செய்யாது. பாருங்க, இது போல் நம்ம சைடில் வந்து ஊற்றிடணும். இது வந்து பனானா பீல் வாட்ரு ரொம்ப திக்காக ரெடி பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பனானா பீல் வந்து ரொம்ப திக்காக பிசைஞ்சிட்டு அவ்வளோதான். 2 செடிக்கு, ஒரு செடிக்கு பாட்டில் ஒரு சின்ன பாட்டுக்கு இந்த அளவுக்கு தான் நம்ம கொடுக்கணும். அப்படியே திக்காக 2 ஸ்பூன் இந்த பனானா பீல் வாட்ரு, 1 ஸ்பூன் கஞ்சி, இது போல் ஊற்றிட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து சாயில் கலந்து விடணும். மேல் சாயில் சொல்கிறேன். கொஞ்சமாக புது சாயில் இருந்ததுன்னா நீங்கள் மேலே போயிட்டு வச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறது. ஏன்னா மேலெல்லாம் தெரியாதபடி நீங்கள் சாயில் கவர் பண்ணிவிடுங்க. இது போல் மண் போட்டுட்டு எப்படி நான் ரெயினில் வைக்கல, 2 டேஸ் ரெயினில் வைக்கல. நம்ம இது போல் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு திருப்பி வேணும்னா கொஞ்சம் கொஞ்ச நேரம் மழையில் வச்சுட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா சாதா மழை தண்ணி பிடிச்சிட்டு கூட நீங்கள் ஊற்றிட்டு மழை விழாத இடத்துல கூட பிளான்ட் வச்சுக்கலாம் சாமந்தி செடியை. Chrysanthemum plant வந்து புதுசாக இது போல் பதியம் பண்ண செடியாக இருந்தாலும் புது செடியாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர்லாம் இப்படி யூஸ் பண்ணலாம். சூப்பராகவே வளரும். மொட்டு வச்ச செடி கூட சாமந்தி செடிக்கு நீங்கள் ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.